Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான மாத பலன். அம்மன் அருள் டிவில தமிழ் மாதம், ஆங்கில மாதம் எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ச்சியா எல்லா பயிற்சியும் கொடுக்குறோம். இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? மெயினா இந்த மாசம் எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன காரணம் தெரியுங்களா? இந்த மாசத்துல நாலு கிரக பயிற்சி வருது. உங்க ஜாதகத்துல தசா புத்தி மாறும்போது நிறைய நல்ல விஷயம் இந்த மாசத்துல காத்திருக்கு, பாத்துக்கோங்க. இந்த மாசத்துல விசேஷம் எடுத்து பாத்தீங்கன்னா முதல்ல ஆயுத பூஜை வரக்கூடிய அக்டோபர் மாசம் ஒன்னாம் தேதி ஆயுத பூஜை பயங்கரமா எல்லாருமே தொழிலாளர்களுக்கு கொண்டாடக்கூடிய பூஜை ஆயுத பூஜை. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாம் தேதி விசயதசமி, இது ரொம்ப விசேஷமாக அம்மன் கோயில் எல்லாம் விசேஷமா நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே அம்மன் அருள் டிவில தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதான் இந்த மாசத்துல முக்கியமான நிகழ்வு. எப்பனா இருபதாம் தேதி வருது. அடுத்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா சஷ்டி ஆரம்பமாகுது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். நம்முடைய அம்மன் அருள் டிவில எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. எதுலையுமே பாருங்க ஒரு பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கும் பாருங்க மிதுன ராசி கிட்ட. எப்படி எதுலையுமே புத்திசாலி, அறிவுல பயங்கரமான ஆளு, பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய ஒரே ஆள்லாம் மிதுனம் தாங்க. இவங்கள்ட்ட நீங்க போட்டி போட்டு பாருங்களேன், ஜெயிக்கவே முடியாது. படிச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனா அறிவு ஷார்ப்பு, பிரெயின் கடுமையா இருக்கும், ஒரு ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க. அழகா ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்கிட்ட இருக்குன்னா மிதுனத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்கும். இவங்க எல்லா கமிஷன் வியாபாரம் செம்மையா பண்ணுவாங்க தெரியுங்களா? கமிஷன்ல ஃபர்ஸ்ட், அக்கௌண்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட், மூ அறிவை வச்சு சம்பாதிக்கிற எல்லாமே, இந்த மூளையை வச்சு பிரெயினை வச்சு சம்பாதிக்கிற எல்லாமே, இந்த காற்று மூலமாக என்னென்ன செய்தித்துறை எல்லாமே மிதுனம் தாங்க. இவங்களுக்கு பொய் சொல்ல தெரியாதுங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. எல்லாருமே ஒரு வழி நடத்தி கொண்டு போகக்கூடிய நிர்வாக கெப்பாசிட்டி மிதுனத்துல இருக்கு தெரியுங்களா? அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன் நீங்க கண்டிப்பா அந்த வீடியோ மிஸ் பண்ணிடவே கூடாது. இது சரியாந்திர ஒரு பயனுள்ள தகவலான தகவலான வீடியோ பாத்துக்கோங்க. ஏன்னா நாலு கிரக பயிற்சி இந்த மாசத்துல இருக்கு.
இந்த நாலு கிரக பெயர்ச்சியும் உங்க வாழ்க்கைய நான்கு விதமான யோகத்துல கொண்டு போய் வைக்கும். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா நல்லா பாத்துக்கணும். உங்களுடைய விதி ஜாதகத்துல இப்ப நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. என்ன? மிருகசிரிடம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், நாலாம் பாதம் வரை பிறந்திருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தசாபுத்தி நடக்காது ராஜா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தசாபுத்தி நடக்கும். அப்ப எந்த கிரகத்தோட தசை நடக்குது, எந்த கிரகத்தோட புத்தி நடக்குது பார்த்துட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு துல்லியமான ஒரு பதிவு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இது ஒரு சரியான மெயினான பயிற்சி. இப்ப கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்யற பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. நாலாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து ஐந்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாயும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து ஒன்பதாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பத்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம். நாலு கிரக பயிற்சி. ஃபர்ஸ்ட் கிரக பயிற்சி கரெக்டா அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி, அதாவது மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல சுக்கிர பகவான் நாலாம் இடத்துக்கு வருவார். ஃபர்ஸ்ட் பயிற்சியே சுக்கிர பயிற்சி தான் அக்டோபர் ஒன்பது. அடுத்து சூரிய பகவானுடைய கிரக பயிற்சி அக்டோபர் பதினேழு ஐந்தாம் பாவத்துக்கு ஸ்டே ஸ்ட்ரெயிட்டா ஷிஃப்ட் ஆயிடுவார். திரிகோண ஸ்தானத்துல ஏறுகிறார் சூரியன். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதி புதன் பகவான் ஐந்தாம் பாவத்துல புதன் ஆறாம் இடத்துக்கு போவார். இது இதோட சூப்பர். அடுத்து செவ்வாய் பகவான் இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் ஷிஃப்ட் பண்றார் ஆறாம் இடத்துக்கு. இதுதான் கிரகத்தோடைய அமைப்பு. உங்களுக்கு பாருங்க, எந்த கிரகமுமே கெட்ட இடத்துல இல்ல. உங்க ராசி அதிபதி இருபத்தி நாலாம் தேதி வரை அவர் ஐந்தாம் பாவத்துல திரிகோண ஸ்தானத்துல போய் சூப்பரா அழகா அற்புதமா பக்கவா உட்காந்துருக்காரு. நீ எதுக்குமே நீ கவலைப்படாத. எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, ஆண்டவன் நான் உன் பக்கம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தைரியத்தை கொடுக்குறாரு. இதாங்க இந்த மாசத்துடைய விசேஷமே உங்களுக்கு. அதை விட இன்னொரு விசேஷம் இருக்குது, மறைமுக யோகம் அடிக்கும் பாருங்க உங்களுக்கு, பரிவர்த்தனை யோகம். புதனுடைய வீட்டுல, உங்க ராசி அதிபதி வீட்டுல கன்னி ராசியில சுக்கிரனா, அடுத்து சுக்கிர பகவான் வீட்டுல புதனா, இவர் வீட்டுல அவரும் அவர் வீட்டுல இவர் இருக்கும்போது நூறுக்கு இருநூறு பர்சன்ட் நல்லதை மட்டும்தான் செய்யும், கெட்டதே வராது. சரியாந்திர யோகம் ஜாதத்துல தசாபுத்தி உள்ளவங்களுக்கெல்லாம். ஏன்னா இவங்களுக்கு புதன் வக்ரமா இருந்தார், கொஞ்சம் பொருளாதாரம் வருமானத்துல ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க. குடும்பத்துல கடன் இல்லாத ஆளே இல்லைங்க. வண்டி வாகனம் ரிப்பேர் வந்துருக்குங்க. உடம்புல ச சளி தொந்தரவு, நீர் தொந்தரவு, ஏதாச்சும் ஒரு தொந்தரவுகள் இருந்திருக்குங்க. அடுத்து கூட்டாளிகள் எதிரியா மாறி இருப்பாங்க. மனைவியோ கணவனுக்கோ மருத்துவ செலவு வந்திருக்குங்க. அடுத்து குடும்பத்துல ஒரு ஒரு மன சிக்கல்கள், மறு சங்கடங்கள், நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் எதிரியா ஒரு சில பேருக்கு மாறி இருக்குங்க. அம்மாவுடைய உடம்போ வண்டி வாகன செலவையோ நிறைய செலவுல பார்த்துருப்பாங்க. லாப வருமானத்திலும் பெருசா இன்கம் இருந்திருக்காதுங்க இதுக்கு முன்னாடி. எப்படி தொழில் உத்தியோகம், அடுத்து படிப்பு கல்வி, அடுத்து திருமண வாழ்க்கை, இது எல்லாத்துலயும் ஒரு சில மன வருத்தத்தை கொடுத்து நிறைய கஷ்டத்தை கொடுத்து தள்ளிட்டாருங்க.
ஏன் இவ்வளவு விஷயம் சொல்றோம்னா, புதன் வக்ரத்துல இருந்தாருங்க. ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மூணு மாசம் இவங்க படாத பாடு இல்லை. எத்தனை பேர்னா கேட்டுக்குங்க. அரசாங்க வேலையா இருக்கட்டும், இல்ல தொழிலா இருக்கட்டும், நிறைய தடையில பார்த்துருப்போம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மிதுன ராசி. இப்ப எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகுது பாருங்க, உங்க லைஃபே மாறுது. கண்டிப்பா Amman Arul TV பார்க்கணும், கண்டிப்பா உங்க லைஃப்ல நிறைய சேஞ்ச் கிடைக்க போகுது. முதல் பலன் என்ன சொல்லலாம்? ராசிலே குருங்க, அது இல்லாம சுயசாரம் சரியா தான். அடுத்த அஞ்சாம் இடத்துல நிக்கிறாரு. ஏதோ ஒரு ஆசைப்பட்ட விஷயம் சூப்பரா அடைய போறீங்க. அப்ப வேலை உத்தியோகத்துல எத்தனை பேருக்கு ஒரு மாற்றம் வேணும், எத்தனை பேருக்கு வேலை மாறணும்னு ஆசை இருக்கு? இருக்கா இல்லையா? இருக்கணுமே, கண்டிப்பா இருக்கணுமே. கண்டிப்பா வேலை மாற்றம், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. வெளிநாட்டை வெளியூர்ல அனைவரும் வேலை பார்க்கலாம், உங்களுக்கு ப்ரொமோஷன் வரப்போகுது. ஒரு பெரிய லெவலுக்கு நீங்க போகக்கூடிய தகுதி வருதுங்க. இதாங்க ஃபர்ஸ்ட் பலன் கொடுக்கறதே. வேற கண்ட்ரி வேற கண்ட்ரி மாறணுமா, வெளிநாட்டுல போகணுமா, இல்ல வெளியூர் போகணுமா, வேலை உத்தியோகமா, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும். என்ன காரணம்? ஒரே விஷயம் தான். ஏன் அதை போட்டு குழப்பிக்கிட்டு? அதாவது செவ்வாய் சுக்கிரன் ஒரே இடத்துல, அடுத்து புதனுடைய கிரகம், புதனும் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம். கண்டிப்பா வீட்டு லோனு, வண்டி லோனு, வாகன லோனு, தொழில் லோனு, எந்த லோன்லன்னு நீங்க கேட்டு பாருங்க, அரசாங்க சம்பந்தமா சாங்ஷன் ஆகும் பாருங்க. எத்தனை பேருக்கு பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கு? இருக்கா இல்லையா? இருக்கணுமே. தாத்தாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, ஒரு இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், அந்த இடத்த விற்க முடியல, ரேட்டுக்கே வரல, அது எல்லாமே விலை கேட்கறாங்க பண்றாங்க, ஆனா அதை வித்து போக மாட்டேது. எத்தனை பேர் குழப்பத்துல இருக்கீங்க? இப்ப விற்பீங்க இடம் இடம் பூமியை. இது ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப கமிஷன் காசு வரணும். அப்ப ஏதோ ஒரு வகையில திடீர்னு காசு போனா கிடைக்கணும். ஏன்னா அவர் பதினோராம் இடத்தை பாக்குறாரு. அஞ்சாம் இடத்துல இருந்து யாரு? உங்க ராசி அதிபதி புதன். அப்ப லாபஸ்தானத்தை பார்க்கும்போது பெருங்கொண்ட பணத்தை இடம் மூலியமாக பூமி மூலமாக கொண்டுட்டு வந்துருவாரு. சொத்து பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துருவாரு. கடன் பிரச்சனையும் சரி பண்ணி கொடுத்துருவாரு. திருமணத்துல காதல் திருமணத்தை பண்ணி வச்சிருவாரு. இதுதான் கன்ஃபார்ம். காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் ரெண்டுமே ஓகே. நிறைய பேருக்கு புதுசா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்துட்டு சூப்பரா தூக்கி வச்சு அடிங்க. சரியான லோகம். யாருக்கு குரு நல்லா இருக்கோ அவங்க மட்டும் தொழிலை பண்ணி பாருங்க. இப்ப பெரிய லெவலுக்கு வரலன்னா என்னன்னு கேளுங்க. சனி பகவான் சுயசாரம் பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல, அடுத்து ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல, அதை விட டாப்ல குருவோட சாரத்துல, குரு புனர்பூச நட்சத்திரம். அப்ப தொழில் பண்ணலாமா வேண்டாமா? பண்ணுங்க. ஜாதக தசாபதியை பார்த்து பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். இப்ப எடுங்க ராஜா லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? இருக்கா இல்லையா? இப்ப எடுத்தா அடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு மாசம் அக்டோபர் மாசம் ஃபுல்லா எடுத்து பாருங்க. சான்ஸை விட்டுறவே கூடாது, அடிச்சுக்கிட்டே இருக்கும். மிதுன ராசியை பொறுத்தவரை அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். எந்த ரென்னு ராசியான எண்ணு பார்த்து எடுங்க. அஞ்சுல புதன் அள்ளி கொடுக்க ரெடி. ஆசைப்பட்ட விஷயம் அடையிறதுக்கான விஷயம் ரெடி. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், பேங்க்ல நல்லா இருக்கும், அடுத்து மருத்துவத்துறை நல்லா இருக்கும், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கற நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், அடுத்து பாத்தீங்கன்னா இரும்பு சார்ந்த வேலை நல்லா இருக்கும், நெருப்பு சார்ந்த வேலை நல்லா இருக்கும், நிறைய கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். இந்த துறை எல்லாமே பக்காவா இயங்கும் போது பாத்துக்கோங்க. கலைத்துறை சூப்பரா இருக்கும், பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. அப்புறம் நட்சத்திர பலன். முதல் நட்சத்திரம் மிருகசீரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியம், தன்னம்பிக்கை, எது வந்தாலும் தன்மானத்தோடு இருக்கக்கூடிய சூப்பரா இருக்கும். நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே வெற்றி தான் உங்களுக்கு. தோல்வியே இனிமே நீங்க பார்க்க முடியாது. சுப செலவு, சுபகாரியம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வியில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம், எல்லாமே சூப்பரா இருக்கு. அதாவது இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் வருதுங்க. லைஃப்ல நல்லா வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா தேடி வருது மிருகசீரத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு திருவாதிரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணம் இருக்கும். ஆனா ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷன் உங்களுக்கு காத்திருக்கு. தொழிலையோ உத்தியோகத்திலேயோ வெளிநாடோ வெளியூரோ ஆஹ் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா நல்ல ஒரு நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் தேடி வருது இந்த திருவாதிரத்துல பிறந்தவங்க. அடுத்து புனர்பூசணத்துல பிறந்தவங்க எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போறோம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறோம், ஒரு நாகரிகமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இருங்க. புனர்பூசணத்துல பிறந்தவங்க எல்லாமே வெற்றி தான். ஆசைப்பட்ட விஷயம் வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, வேலை உத்தியோகத்துல மாற்றம், தொழில ஒரு சேஞ்ச் பார்க்கக்கூடிய அமைப்பு, எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஏன்னா ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறேன். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே இந்த அக்டோபர் மாசத்துல வெற்றி பாதையா வரும். இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க. குரு மட்டும் ஜாதகம் நல்லா இருக்கா மட்டும் பார்த்து பயணிங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.